Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ரிஹான் துபாய்க்கு போகணும்னு முடிவெடுத்துட்டான் இல்லையா? ஸோ அதனால் அவனுக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விட்டுட்டு செகர் சொல்லிட்டு இருக்கா, நீ அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு அடிக்கடி கால் பண்ணி பேசணும், ஏன்னா நீ மறந்துட மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம சனமும் வந்துட்டு இவன் துபாய்க்கு போகிற விஷயம் நம்ம சனமுக்குமே தெரியும் போல். ஸோ அதனால் அவளுமே வந்துட்டு நீ துபாய்க்கு போகிறேன்னு முடிவெடுத்தது என்னமோ எனக்கு சந்தோஷம் தான் ரிஹான், ஆனால் வந்துட்டு செகர் நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது. ஏன்னா உன்னோட அம்மா செகரை பழி வாங்குறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அதை நினச்சி நானும் கவலைப்பட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கும்போது நான் எதுக்காக கவலைப்படணும், ஏன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் செகர் கூட இருக்கிற வரைக்கும் அவளுக்கு எதுவும் நடக்காதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அவனும் வந்துட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறான் இல்லையா? ஸோ அதனால நம்ம சனம் வந்துட்டு ஒரு தாயத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு அவனோட கழுத்தில் வந்து கட்டி விட்டுட்டு இருக்கா. இது வந்து உன்னை பாதுகாக்கும் ரிஹான், எப்போவுமே நீ இதை வந்து கலட்டிடாத, உன்னை எல்லா கெட்ட விஷயத்துலேருந்து உன்னை பாதுகாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் ஒரு தாயத்தை கட்டி விட்டுட்டு அங்கேருந்து போயிடுறா. இந்த பக்கம் அந்த நீலாம்பரியும் யாருக்கிட்டே ஃபோனில் சொல்லிட்டு இருக்கா, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அந்த சுலைமான் இதுக்கப்புறம் இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, அவரை எங்கேயாவது துரத்தி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதை தூரத்துலேருந்து நம்ம சனம் கேட்டுடுறா. அப்படின்னா அவருக்கு எல்லா உண்மையும் தெரியுங்கிறதுனால தான் அவரை ஊரை விட்டே துரத்த பார்க்குறாளா, அவரை எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்ப போகும்போது அப்போ அந்த இடத்துக்கு அந்த சுனியக்காரியும் வந்துட்டு எங்கே போகிறேன்னு கேட்குறா. நான் எங்கே போனால் உனக்கு என்ன, அதையே நீ கேட்குறேன்னு கேட்டா, ஏன்னா நான் ஆகிலோட மனைவி, இந்த வீட்டோட மருமக, அதுவும் ஒன்ன மாதிரி ஒன்றும் கிடையாது, எனக்கும் ஆகிலுக்கும் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தான் நல்லா தெரியும்ல அப்படின்னு சொன்னா, வெறும் ஒரு நைட்டு நீ அவர் கூட இருந்ததுனால அவரோட மனைவி ஆகிட முடியாது, அப்படி பார்த்தா நான் பல இரவு அவர் கூட நான் இருந்திருக்கேன், தள்ளிப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை நோஸ் கட் பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுறா. நேராக அந்த சுலைமா அங்கிளை பார்க்கறதுக்காக தான் போறா போல. ஆனால் அவர் என்னடானா ஊரை விட்டே காலி பண்ணுறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. நீங்கள் எங்கே போறீங்க, உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுங்கிறது எனக்கும் தெரியும், ஆனால் அந்த உண்மையை ஆகில் கிட்ட சொல்லாமல் நீங்கள் எங்கே போறீங்கன்னு கேட்டால் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, ஆகிலோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்கிட்ட உண்மையை சொல்லிடுங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் இப்போ உண்மையை சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த நீலாம்பரி ஆகிலோட மொத்த சொத்தையுமே பிடுங்கிக்கிட்டு அவரை வீட்டை விட்டே துரத்திடுவா. அதுக்கப்புறம் ஆகிலோட நிலைமை நினச்சி பாருங்க, அவர் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படணுமா, அந்த நிலைமை உங்கள் ஆகிலோட ஐயாவுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இங்கேருந்து போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவர் ஆகில் மேலே ரொம்ப பாசம் வச்சிருப்பார் போல. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை ஆகில் ஐயாவுக்கு வரக்கூடாது. அவர் இந்த போபாலோட மகாராஜா, அவர் எப்போதுமே மகாராஜாவாக தான் இருக்கணும், அதுக்காவது நான் இந்த உண்மையை அவர்கிட்ட சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு வழியாக உண்மையை சொல்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஸோ இதெல்லாம் தூரத்துலேருந்து அந்த சூனியக்காரியுமே கேட்டு போடுறா, எல்லாத்தையுமே பார்த்துடுறா. அப்படின்னா இந்த விஷயத்த நீலாம்பரி கிட்ட வச்சிடுவான்னு நல்லாவே தெரியுது. இந்த பக்கம் ரிஹான் ஊருக்கு போகிற விஷயம் நீலாம்பரிக்குமே தெரிஞ்சு போச்சு போல. ஸோ அதனால அவள் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கா, எதுக்காகப்பா நீ இப்போ துபாயெல்லாம் போயிட்டு இருக்க, அப்படி போய் நீ சம்பாதிக்கணும்னு என்ன அவசியம் வேண்டி கிடக்குது, நான் தான் சொன்னேன்லப்பா கூடிய சீக்கிரத்தில் இந்த மொத்த சொத்தும் நம்ம கைக்கு வந்துடும், அதுக்கப்புறம் இந்த மொத்த சொத்துக்கும் சொந்தக்காரன் நீ தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னா இவன் சொல்லிடுறான், நான் ஏற்கனவே சொல்லிட்டேம்மா உங்ககிட்ட, எனக்கு இந்த சொத்து மேலலாம் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைன்னு. ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. இப்போ எனக்கு இந்த சொத்தெல்லாம் தேவையில்ல, எனக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு லைஃப் தான் தேவை. ஒரு ரூபா சம்பாரிச்சாலும் அது என்னோட சொந்த உழைப்பில் தான் இருக்கணுமே தவிர அடுத்தவங்க சொத்தை நான் பறிச்சுக்கிட்டு அதில் நான் நிம்மதியாக வாழ்ந்துட முடியாது. ஆனால் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட எவ்வளோ தடவை புரிய வைக்க பார்த்துட்டு ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்கவே விரும்பலை, உங்களை விட்டும் நான் இந்த வீட்டை விட்டும் ஒரே தெரியாக நிரந்தரமாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அம்மா கிட்ட பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தன்னோட பையன் எப்படி போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் ஆஹில் கிட்ட சுலைமா அங்கிளும் கால் பண்ணி எனக்கு எல்லா விஷயமே ஞாபகம் வந்துட்டுப்பா, நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, சரி அங்கிள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, இல்லைப்பா ஃபோனில் இதை பற்றி பேச வேணாம், நேர்லேயே பார்த்து பேசிக்கலாம். நீ என்ன பண்ணுறேன்னா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே வந்துடு, அங்கே நான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ஸோ இந்த சூனியக்காரி அங்கே தானே இருக்கா, ஸோ அதனால் இதையும் காதில் வாங்கிட்டு அந்த நீலாம்பரிக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா அவளும் வந்துட்டு பையன் போன துக்கத்தில் இருக்கா. அப்போ கரெக்டாக அந்த சூனியக்காரியும் கால் பண்ணி ஆஹில் கிட்ட அந்த சுலைமா எல்லா விஷயத்தையுமே சொல்ல போறாரு, அதுவும் ஒரு கோயிலில் வச்சு சொல்ல போறாரு, நீ அங்கே வந்துரு, நான் உனக்காக அங்கே வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. இவளுக்கோ செம கடுப்பாகுது, ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டு இருக்கா. எந்த பக்கம் ரிஹானும் செகர்கிட்ட பாய் சொல்லிட்டு கிளம்ப போனா அவ என்னடானா மூஞ்ச வந்து சுகமாக வச்சுட்டு உட்காந்துருக்கா. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், நீங்கள் இப்படி என்னை விட்டு போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், நான் கூடிய சீக்கிரத்திலே வந்துடுவேன், வந்து அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான், சரி நான் இப்போ போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஹெட்டில் பாசமாக கிஸ் பண்ணிட்டு கிளம்புனா அவ என்னடானா கண் கலங்கி அழுக ஆரம்பிச்சிடுறா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஊருக்கு போங்க அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பிடுறான். பார்த்தா அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுகையாக வருது. இருந்தாலும் இங்கேருந்து அவன் போய் தானே ஆகணும், போகணுங்கிற முடிவு அவன் எடுத்துட்டான். ஸோ அதனால் அவன் அப்படி போயிட்டு இருக்கும் போதே பார்த்தா அவன் கழுத்தில் நம்ம சனம் வந்து கட்டி விட்டுருப்பா இல்லையா, அந்த தாயத்தை அப்படியே அருந்து அந்த வீட்டிலேயே கீழே விழுந்துருது. இதை செகரம் நோட் பண்ணிட்டு அங்கேருந்து ஓடி வந்து அந்த தாயத்தை எடுத்து அவன்கிட்ட கொடுக்க போகிறதுக்குள்ள அவன் அங்கேருந்து கிளம்பிடுறான். நேரான மரிஹான் வந்துட்டு கோயிலுக்கு தான் வந்திருக்கான் செகர் சொன்ன மாதிரி. அதே மாதிரி நம்ம சனமும் அந்த அங்கிளை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்துட்டா. கூடவே அந்த சூனியக்காரியுமே வந்திருக்கா. அவ கோயில் வரைக்கும் வந்துட்டா, பட் உள்ள கால் எடுத்து அவளால் வைக்க முடியல. அவ தான் சூனியக்காரியாச்சே, ஸோ அதனால உள்ள போக முடியாமல் நின்றுட்டு இருக்கா. பார்த்தா அந்த நீலாம்பரியுமே அந்த கோயிலுக்கு வந்துட்டா. இப்போ ஆயில் மட்டும்தான் வரணும் பாக்கி. அதுக்கப்புறம் அந்த நீலாம்பரி கால் பண்ணி அந்த சூனியக்காரி எங்கே இருக்கான்னு கேட்க போனா அவனடா கால் பண்ணி பேச போகும்போது யாரோ ஒரு ஆள் கீழே தள்ளி விட்டுறாங்க அந்த ஃபோனை. சரி அந்த ஃபோனை எடுக்கலான்னு போகும்போது ஒருத்தர் காலை வச்சு மிதிச்சு அதை உடச்சி போட்டுறாரு. ஸோ அதனால இவ கால் பண்ணும்போது கால் போக மாட்டேங்குது, இன்னும் இவ ஃபோனை எடுக்க மாட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அவளை நம்பி பிரயோஜனம் இல்லை, எது பண்ணுறா இருந்தாலும் சரி அதை நானே தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ என்னடானா கார்லேருந்து கன் எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்கா, கோயிலுக்குள்ளே வந்துட்டு இருக்கா. நம்ம ரிஹானும் கோயிலுக்குள்ளே வந்துட்டு இங்கே பாருங்க, எனக்கு உங்களை எப்படி கும்பிடுறதுன்னா தெரியல, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், என்னோட செகர் ரொம்ப நல்லவ, அவளை பிரியறதுக்கு எனக்கும் மனசு இல்லை தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, நான் இப்போ போயே ஆகணும், அதனால தான் நான் அவளை விட்டு பிரியிறேன், இப்போ நான் அவளை உங்கள் பொறுப்பில் ஒப்படைச்சிட்டு போகிறேன், அவளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கான். இவன் இங்கே வேண்டிகிட்டு இருக்கா. அதே நேரத்தில் நம்ம செகரும் வீட்டில் கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி ஆகிட்டே இருக்கா. அவன் கொடுத்த அந்த ஷாலையுமே போட்டு பார்த்துட்டு இருக்கா. பார்த்தா நம்ம ஆகிலுமே அந்த இடத்துக்கு வந்துட்டான். அவன் வந்து கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நாங்கள் இந்த குளத்து பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னதும் இவனும் போயிட்டு அந்த அங்கிளை பார்த்துடுறான். பார்த்தா அவருமே வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக அந்த நீலாம்பரி கால் பண்ணுறா. இவன் கால் அட்டன் பண்ணி பேசினா அவன் என்னடானா அகில் எங்கப்பா இருக்க அப்படிங்கிற மாதிரி தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கா. டக்குன்னு சனமும் சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கை காமிச்சிட்டு இருக்கா. உடனே இவனும் அதை புரிஞ்சுக்கிட்டு அம்மா நான் ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் விஷயமா இருக்கம்மா, அப்புறமா நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். இவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்கிட்டே போய் சொல்லுவான். ஆனால் நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணனே, அவன் பேசும்போது பக்கத்தில் தண்ணி சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா அவன் ஏதோ ஒரு குளத்து பக்கத்தில் தான் இருக்கான், அந்த குளம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த குளத்தை தேடி வந்துக்கிட்டு இருக்கா. இங்கே ஆகிலும் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கான், உங்களுக்கு அந்த கொலகாரன் யாருங்கிற உண்மை தெரியுமா, அவன் யாரு, அந்த கொலகாரன் பேர் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தா அவரும் சொல்றாரு, அந்த கொலகாரன் வெளியாள் ஒன்றும் இல்லைப்பா, வெளியிலேருந்து யாரும் வந்து நவாபையாவை கொல்ல முடியாது, அது யாராக இருந்தாலும் அது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டதுமே நம்ம ஆகிலுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. தூரத்துலேருந்து நீலாம்பரி இதை பார்த்துட்டு அப்படின்னா ஆகில் கிட்ட அவர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுனது மட்டும் இல்லாமல் அவர் இதுக்கு மேலே எதுவும் பேச விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கன்னை எடுத்து அவரை ஷூட் பண்ணுறதுக்காக அப்படியே எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கா. அதுக்குள்ளே நம்ம ஆகிலும் என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்களா அப்படின்னா அவங்களோட பேர் என்ன அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். ஆனால் இங்கே இவன் என்ன நினச்சிக்கிட்டானா ஆகிலுக்கு அப்போ எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போயிடுச்சு போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரை தானே ஷூட் பண்ணுறதுக்காக எய்ம் பண்ணிட்டு இருக்கா. டக்குன்னு இப்போ என்னடானா மனசு மாறி ஆகில கொலை பண்ணுறதுக்காக எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த உண்மை தெரிஞ்சால் யாருமே உயிரோட இருக்கக்கூடாது, அது ஆகிலா இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எய்ம் பண்ணிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக ரிஹான் வந்துடுறான். அவன் இதை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறான். ஏன்னா அந்த பக்கம் நீலாம்பரி கன்னை வச்சு ஷூட் பண்ணுறதுக்காக எய்ம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. உடனே இவன் அண்ணாவை காப்பாத்துறதுக்காக அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடி வந்துட்டு இருக்கான். பக்கத்தில் வேற ஊர்வலம் போகுது போல, ஸோ அதனால ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சகர் வேற ரிஹான் பேரை சொல்லி நெத்தியில குங்குமம் வச்சுக்கிறதுக்காக குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கா. அந்த பக்கம் ரிஹானும் ஓடி வந்துட்டு இருக்கான் அண்ணனை காப்பாத்துறதுக்காக. அதுக்குள்ள இவன் என்னடானா டக்குன்னு ஷூட் பண்ணிடுறா. அந்த புல்லட் அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. டக்குன்னு இவன் ஆகில தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துல போயிட்டு இவன் நின்னுக்கிறான். அந்த புல்லட் வந்து அவனோட நெஞ்சில பாஞ்சிருது. இவனை ஷூட் பண்ணிடுறா, தன்னோட பையனையே ஷூட் பண்ணிட்டா. இங்கே இவனை ஷூட் பண்ண அடுத்த செகண்டே அந்த பக்கம் நம்ம சகர் குங்குமத்தை வச்சுக்க போனாலே அந்த குங்குமம் வேற கீழே விழுந்து கொட்டிடுது. இவனும் அம்மா தான் ஷூட் பண்ணாங்கிறது நல்லாவே தெரியும். இருந்தாலும் அம்மா கிட்ட கடைசியா ஒரு தடவை குட் பை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணிக்குள்ள விழுந்துடுறான். நம்ம சனம்க்கும் ஆகிலுக்கும் பயங்கரமான ஷாக்கா இருக்கு. ரிஹான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நீலாம்பரியோ பயங்கர ஷாக் ஆகுனது மட்டும் இல்லாம அவ கையில வச்சிருக்க கன்னை வந்து கீழே போட்டுட்டு இருக்கா. இதை தூரத்துல இருந்து நம்ம சனம் நோட் பண்ணிடுறா. அப்படின்னா இவ தான் வந்துட்டு பெத்த பையனே கொன்னு இருக்காளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் ஷாக் ஆகுற நேரத்துல நம்ம ஆகில் தண்ணிக்குள்ள குதிச்சு அவனை காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு வந்தா நம்ம ரிஹான் என்னடானா உயிரோடவே இல்லை, அவன் செத்து போயிட்டான். கடைசியில் இவ பண்ண வேலையால் பையனே கொன்னுட்டாளே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரிஹான் இந்த இடத்துல வந்து ஆகில காப்பாற்றிட்டு தான் சாகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு போல. இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.